நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன வந்து பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செம்பரி கிடாய் குட்டி வளர்ப்பில் லாபம் எடுக்கிறாங்க, எப்படி எடுக்கிறாங்க, என்ன மாதிரி வளர்ப்பு முறையெல்லாம் வந்து பின்பற்றுறாங்க, இதில் கிடாய் குட்டி வளர்க்குறதுக்கு மட்டும் நோக்கம் என்ன அப்படின்ற ஒரு ஃபுல் வீடியோ தான் பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இதே போல் நிறையா ஃபார்மரோட வீடியோ வந்து பதிவு பண்ணியிருப்போம். அது நம்ம சேனலில் வந்து இருக்குது, மறக்காமல் போய் பார்த்துங்க. இன்றைக்கி இந்த ஃபார்மரோட ஒரு ஸ்பெஷல் என்ன வச்சுருக்காரு, என்ன மாதிரியெல்லாம் சொன்னார் அப்படின்றத இந்த வீடியோவில் தான் வந்து பார்க்க போகிறோம். இதுவரையே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஆடு வளர்ப்பில் தான் பார்த்தீங்கன்னா அதிகமான நபர்கள் வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு முதலீடு பண்ணுறோமோ லாபம் இல்லைனாலும் நஷ்டம் இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வரும். ஏன்னா நம்ம குட்டி இன்றைக்கி ஒரு குட்டி ஆறாயிரம் ரூபாய்க்கு வந்து வாங்குகிறோம். நம்ம ஆறு மாதம் வளர்த்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்தாயிரமோ பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கோ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வளர்ப்பை பொறுத்து விற்கிறோம். நமக்கு உழைப்பு தான் பார்த்தீங்கன்னாக்கா வீணாகுமே தவிர முதல் என்றைக்குமே வந்து வீணாக போகிறது கிடையாது. அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா ஆடு வளர்ப்பு வந்து மெயினாக வந்து சூஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பான முறையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு மூணு மாதமோ ஒரு ஆறு மாதமோ வளர்த்தாக்கா என்றைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா டபுளாக வந்து தான் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இப்போ ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து ஒரு குட்டி வாங்கி இப்போ வளர்க்குறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம குறைஞ்சது ஒரு பதினோராயிரம் பன்னெண்டாயிரத்துக்கு பார்த்தீங்கன்னா விற்பனை வந்து பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு குட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு மூவாயிரம் வரை பார்த்தீங்கன்னா செலவு, அதிகபட்சமான செலவு. ஒரு சில பேர்த்த பார்த்தீங்கன்னாக்கா மேய்ச்சல் முறையிலே வந்து ஃபுல்லாக வந்து வளர்க்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் செலவு வந்து கிடையாது. இதே இது பரண் மேலே போட்டு வளர்க்குறாங்க அப்படின்றாக்கா தீவனம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொண்டு வருவாங்க. அதுபோக நம்ம குச்சி தீவனம் அந்த தீவனம்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து வைப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா செலவுகள் வந்து கொஞ்சம் நிறையா வரும். ஏன்னா நம்ம ஒரு கால் பங்கு பார்த்தீங்கன்னாக்கா செலவு பண்ணாக்கா நம்ம ஒரு கால் பங்கு பார்த்தீங்கன்னா லாபம் வந்து எடுக்கலாம் முதல் போக. அப்படி பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து சூஸ் பண்ணி வளர்ப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ஒரு நல்ல முதலாக முதலீடாக வந்து இருக்கும், நல்ல லாபகரமாக வந்து இருக்கும். இப்போ நம்ம கண்டினியூஸாக வந்து மேய்ச்சல் முறையிலே வளர்த்தாங்க அப்படின்னாக்கா இதை காட்டிலும் பார்த்தீங்கன்னா சிறந்த லாபம் வந்து இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா ரெகுலராக பார்த்தீங்கன்னா காலையிலையும் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா ஆட்டுகளை வந்து பற்றி மேய்ச்சிட்டு வரணும். அதில் தான் இந்த மே முதல் வந்து வேலையே வந்து இருக்குது. இப்போ இந்த கிடா குட்டிகளை மட்டும் தேர்வு பண்ணி வளர்க்குறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம ஒரு ஆடு பெட்டையாடை வந்து தேர்வு பண்ணி வளர்க்குறோம். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா லைஃப் லாங்காக வந்து நம்ம கூடயே வந்து இருந்தால் தான் நம்ம அதில் வந்து பார்த்திங்கன்னா லாபம் வந்து எடுத்துக்கிட்டே இருக்க முடியும். இப்போ நம்ம ஒரு முதல் போட்டு ஒரு ஆடு கிடாய்கள் வந்து வாங்குகிறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட காலம் வளர்த்துட்டு குறிப்பிட்ட காலம் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீயாக வந்து இழுக்கலாம். அதாவது நம்ம மழை காலம் முடிஞ்ச பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஆடை வந்து தேர்வு பண்ணி வளர்த்துட்டு அந்த மழை காலங்களில் ஆடு இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா மழை காலங்களில் பராமரிக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கடினம். அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமான பேர் கிடா குட்டிகளை தேர்வு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு சீசன் மட்டும் எடுத்துக்கிட்டு கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு சீசன் மட்டும் எடுக்காம வச்சுருவாங்க. அதிகபட்சமாக ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா வளர்த்துட்டு பார்த்தீங்கன்னா விற்பனை வந்து பண்ணிடுவாங்க. மேஜராக வந்து எல்லா பேரும் ஃபாலோ பண்ணுறது தான். தீவனம் மட்டும் அதிகமாக இருந்தால் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா மழை காலங்களை வந்து தேர்வு பண்ணி வளர்ப்பாங்க. இதே வந்து மெயினான வந்து ஒரு காரணம். இது போன்ற ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மறக்காம நம்ம விவசாயிமுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா பல ஆட்டு பண்ணையில் போய் விசிட் பண்ணி உங்களுக்காக பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். மறக்காம நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆடு வளர்க்கக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். Okay friends, thank you for வாட்சிங்.